வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் குவைத்துக்கு ரெண்டு வாட்டி போயிருக்கேன். முந்தா நேற்று மார்னிங் துயரமான வருத்தம் என்னென்னா, ஒரு ஐம்பது nearly fifty people have died. அதில் நாற்பத்தஞ்சு பேர் இந்தியன்ஸுங்கிறாங்க. இது எல்லாரும் கல்ஃபை ரொமான்டிசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, கல்ஃபில் இருக்கிற முக்கால்வாசி இந்தியன்ஸ் வந்து ரொம்ப கட்டத்தான கண்டிஷனில் வேலை செய்கிறாங்க. ஒரு ஃப்ளாட்டில் நாலு பேர் அஞ்சு பேர்னு. அது மாதிரி இந்த ஃப்ளாட்லேயும் ஒரு இந்தியன் கம்பெனி தான் உங்களை கூட்டின்னு போயிருக்காங்க கான்ட்ராக்டுக்கு. பில்டிங்கில் பத்து பேர் இருக்கலாம்னா இருபத்தஞ்சு பேர் முப்பது பேரை ஸ்டஃப் பண்ணி, ஓனரும் கிரீடி, அந்த பில்டிங் ஓனரும் greedy, company owner building owner collude பண்ணி இந்த ஆக்சிடெண்ட்டுக்கு காரணம். Because it is ரொம்ப கிராம்ட் கண்டிஷன்ஸ் இருந்ததுனால நெருப்பு பற்றினா தான் நெருப்புனால சாவலை, எல்லாரும் ஸ்மோக்கை இன்ஹேல் பண்ணால் லங்ஸ் போயிடும், மயங்கி விழுந்து செத்து போயிட்டாங்க. தயவு செஞ்சு இது வந்து அவாய்ட் பண்ணணும். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்மளை மாதிரி ஆளுங்களை வெளிநாட்டில் போய் பிழைக்கணும்னு நினச்சவங்க தமிழர்கள், மலையாளிகள் தான் முக்கால்வாசி பேர் இறந்தவங்க இந்தியாவில். ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்க குடும்பத்துக்கு என்னோடய ஆறுதல். அவங்க soul should rest in peace. And இது மாதிரி நடக்காமல் திரும்பி நம்ம பார்த்துக்கணும். நம்ம கவர்மெண்ட்டும் நம்ம லேபருக்கு அங்கே வெஸ்ட் ஏஷியாவில் ஒர்க் பண்ணுறவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் எவ்வளவோ ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. Irrespective of party in government நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. இன்ஸ்பைட் ஆஃப் that இது மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறது நம்ம தான் தடுத்து நிறுத்தணும். எல்லாம் இருந்த இறைவன்ட்ட வேண்டிக்கினேன் இவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும். நேற்று மேலேயும் கீழேயும் போயிட்டு கடைசியில் அறுபத்தி ஏழு பாயிண்டில் ப்ளஸில் க்ளோஸ் ஆச்சு. ப்ராட் மார்க்கெட் ஏறி இருக்குது. கோல்டு வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு. நேற்று கார்த்தால கீழே இருந்தது. பட் நேற்று ஈவினிங் நான் பார்க்கறச்ச ஜவேரி பஜாரில் கொஞ்சம் ஏறி இருந்தது. ஸோ ஈவன் கோல்டும் ரொம்ப வொலட்டைலாக இருக்குது. பட் இது highly over extended and over valued market. நம்ம தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம வந்து கன்சிடர் பண்ணுற பட்டாஸ் லிஸ்ட்டில் வந்து கர்நாடகா பேங்க் வந்து ஈவன் கன்சிடர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரீசனபிள் விலை அது. நாட்கோ எனக்கு தெரியும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தாண்டிடுச்சுன்னு. Even though if you are very for the long term consider பண்ணுறதுக்கு ரொம்ப ரீசனபிள் விலை அது. டாக்டர் ரெட்டியும் ரொம்ப ரீசனபிள் ரேட்டில் இருக்குது. ஈக்குவலண்ட்டான கம்பெனிஸை நீங்கள் கன்சிடர் பண்ணும்போது. நான் வந்து வெள்ளிக்கிழமையே சொன்ன மாதிரி ஐடியில் நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு. நீங்கள் ஐடியை வந்து கன்சிடர் பண்ணாததுக்கு அதான் காரணம். ஏன்னா சேல்ஸ் பெருசாக இல்லை. இன்ஃபோசிஸ் மட்டும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கீழே இருந்ததுன்னா ரொம்ப நல்ல வேல்யூவாக இருக்கிறச்ச நம்ம கன்சிடர் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். பட் நீங்கள் எல்லோரும் வந்து கல்யாணுக்கு அழறீங்கன்னு சொன்னாங்க. நேற்று இதை பற்றி பேசினேன். கல்யாணம் நானூறுலேருந்து முந்நூறுக்கு வந்தாலும் அழக்கூடாது. முந்நூறு போச்சானே எனக்கு தெரியாது, முந்நூற்றம்பதோ முந்நூற்றறுபதுக்கோ போயிருக்கும். பட் அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு கீழே வாங்கினோம். அது எட்டு மடங்கு மேலே போயிட்டு திரும்பி ஒரு ரெண்டு மடங்கு குறைஞ்சுதுன்னா இதுக்குன்னா அழுதிங்கன்னா நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்லேயே இருக்க லாய்க்கு இல்லை. இது நேற்று சொன்னேன், இன்றைக்கும் சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எனக்கு பட்டுது. இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, மூணு விஷயத்த பேசலாம்னு நினச்சேன் வினோதோட. மேலே இருக்குது, பட் இந்த மூணு விஷயம் பேசினாலே முடிஞ்சிடும்னு நினச்சேன். ஒன்று, ஆதித்ய பிர்லா குரூப்பு புதுசாக ஏதோ ஒரு மேனேஜ்மெண்ட் டேர்ம் யூஸ் பண்ணுறாங்க, பைஃபோக்கல், அது என்னன்னு பார்க்கலாம். ரெண்டாவது வந்து மஹேந்திரா அண்ட் மஹேந்திராவோட வேல்யூவேஷன் வந்து டாடா மோட்டார்ஸை பிப் பண்ணிடுச்சு அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. India second most valuable auto company அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது நியூஸ் வந்து திரும்பி ஆட்டோ தான். ஹூண்டாய் த்ரீ பில்லியன் டாலருக்கு இந்தியா பிஸ்னஸுக்கு ஐபிஓ ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த ஐபிஓவில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணுமா வேணாமா? இதுதான் இன்னைக்கு மூணு பற்றி பேச போகிறோம் நான் Vinod. Vinod, you get away with Aditya Birla group.
ம் Aditya Birla first எல்லாருக்கும் என்ன புரியும்னா, அது ஒரு பழைய company. It's not a new company. The range of ரிலையன்ஸோட older Tata ரேஞ்சில் அது.
நூற்றி ஐம்பது வருஷம் ஓல்டு கம்பெனி.
ஆமாம். ஸோ அவங்க வந்து நிறைய பழைய பிஸ்னஸஸ் இருக்குது. அப்புறம் இப்போ நிறைய புது பிஸ்னஸில் இறங்கியிருக்காங்க. அண்ட் ஆனந்த் நிறைய வீடியோ பண்ணியிருக்கார் அந்த குரூப்போட ஃபேமிலியை பற்றி, அந்த எப்படி அந்த லீடர்ஷிப் ட்ரான்சிஷன் ஆயிருக்குன்னு. ஸோ இப்போ கரண்ட்டாக வந்து அவங்க ஒரு எக்ஸ்டர்னல் ஏஜென்சியை ஹையர் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும்னா மேனேஜ்மெண்ட் கிட்ட இருந்து உங்கள் வேரியஸ் பிஸ்னஸஸை, உங்கள் பழைய கம்பெனி லெகசி பிஸ்னஸ், இதுமாரி சிமெண்ட், ஃபேஷன், அதுக்கெலாம் வந்து ஒரு செட் ஆஃப் பாலிசிஸ் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்தமாரி நீங்கள் புது பண்ண பிஸ்னஸ்க்கெல்லாம் வேறு செட் ஆஃப் கைட்லைன்ஸ் வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் வேறு அப்ரோச் தேவைப்படும். நீங்கள் இப்போ பெயிண்ட், ஜுவல்லரி அதெல்லாம் செய்யறதில், ஃபேஷன் செய்யறதுல ஒரு விதம் மேனேஜ்மெண்ட் ஸ்டைல் பாருங்கள். உங்கள் பழைய டெக்ஸ்டைல் சிமெண்ட்டை வேறு விதத்தில் பாருங்கள். அதான் அந்த பைஃபோக்கல் பாலிசி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு இந்த குரூப் பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன்.
ம்
இந்த குரூப்போட பேட்ரியார்க் வந்து கன்ஷம் தாஸ் பிர்லா. அவருக்கு நாலஞ்சு பசங்க இருந்தாங்க. பல பேருக்கு பிரித்து கொடுத்தாரு பல பிஸ்னஸை. அந்த பிஸ்னஸ் எல்லாம் இப்போ ஆல்மோஸ்ட் திவால் ஆயிடுச்சு. ஒன்லி ஹிந்துஸ்தான் டைம்ஸும் கொஞ்சம் மீதி இருக்குது. கொஞ்சம் பல கம்பெனிகள் சிக்காக இருந்துன்னு இருக்கு. அவங்களுக்குள்ளேயே பல அடிதடி சண்டைகள். இந்த பிர்லால வந்து கே கே பிர்லா குரூப்பு, அது மாதிரி M P Birla group, C K Birla group எல்லாம் இருந்தது. ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் எல்லாமே அது ஒரு காலத்தில் டாடா பிர்லான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. டாட்டாவும் பிர்லாவும் கம்பீட் பண்ணுற மாதிரி இருந்தது. அதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுன்றதுல எல்லாம் போய் கடைசியில் இவங்கள்ட்ட தான் மெயின் பிஸ்னஸ் வந்தது. இவ இப்போ இருக்கிற ஒரு பேர் குமாரமங்கலம் பிர்லா. இவங்க தாத்தா பேர் பி கே பிர்லான்னு பேர். அவர்கிட்ட செஞ்சுரி டெக்ஸ்டைல்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது. இவரோட அப்பா வந்து ஆதித்ய பிர்லான்னு பேர். அவருக்கு வந்து இந்த ஹிண்டால்கோவை தாத்தா கிஃப்டாக கொடுத்தார். ஹிண்டால்கோ அண்ட் கிராசிம். கிராசிம் வந்து ஒரு பெரிய டெக்ஸ்டைல் கம்பெனி. ஒரு காலத்தில் நவாப் ஆஃப் பட்டௌடி ஜூனியர் இதுக்கு அட்வர்டைஸ் பண்ணிட்டு இருந்தார். உங்கள் சைஃப் அலிகானோட அப்பா, அவர் ஒரு பெரிய கிரிக்கெட் பிளேயர்.
அப்பா
ஸோ அவ்வளோ ஓல்டு பழமையான பிராண்டு. First major move. Kumaramangalam பிர்லாவுக்கு ஒரு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழு வயசு இருக்கும். அவங்க அப்பா ரொம்ப சின்ன வயசுலேயே ப்ராஸ்டேட் கேன்சர்னால செத்துட்டாரு. ஸோ பிர்லா வந்து பேசிக்லி இண்டோ கல்ஃபு ஹிண்டால்கோவை டேக் ஓவர் பண்ணி நடத்திட்டு இருந்தார். அவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் சிமெண்ட் கம்பெனிலாம் இருந்தது, மங்களம் சிமெண்ட் அது இதெல்லாம் இருந்தது. அவர் என்ன பண்ணார்னா ரிலையன்ஸ்லேருந்து எல்என்டி ஸ்டேக்காக வாங்கினார். ரிலையன்ஸ் வந்து எல்என்டியை ரைட் பண்ணாங்க டு ஸ்வாலோ that company. இவர் வந்து அந்த ஸ்டேக்கை வாங்கி இவர் வந்து உள்ளே பூந்து அந்த கம்பெனியில் இவரும் இவங்க அம்மாவும் டைரக்டர் ஆனாங்க. ஏஎம் நாயக் இவரை கழட்டி விடுறதுக்கு எல்என்டி சிமெண்ட்டை இவர்கிட்ட கொடுத்துட்டு ரீஆர்கனைஸ் பண்ணி இந்த ஸ்டாக்கெல்லாம் திரும்பி வாங்கிட்டார். இந்த எல்என்டி சிமெண்ட்டு மற்ற சிமெண்ட் குரூப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் அல்ட்ராடெக் சிமெண்ட் அப்படின்னு ஒரு கம்பெனி பிராண்டாக இவர் கிரியேட் பண்ணார். அதுதான் இவரோட single most successful move. Indo கல்ஃப்னு ஒரு கம்பெனி இருந்தது. அந்த இண்டோ கல்ஃபில் இருந்த காப்பர் பிஸ்னஸை டீமர்ஜ் பண்ணி ஹிண்டால்கோவோட மர்ஜ் பண்ணார். ஸோ அவரோட ஹிண்டால்கோவும் அல்ட்ராடெக் சிமெண்ட்டும் தான் மேஜர் கேஷ்கோ. இந்த ஹிண்டால்கோவை என்ன பண்ணார்னா நொவாலிஸ்னு ஒரு அலுமினியம் கம்பெனியை வாங்கி அந்த கம்பெனியை கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டார். என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஹிண்டால்கோவோட ஸ்டாக் மார்க்கெட் அனாலிசிஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறார். அது வந்து பல தடவை இங்கே பேசி பல பேர் கேட்டு அந்த யூடியூப் லிங்க் வேற கொடுத்துருக்கேன். அதில் வந்து எப்படி பணம் வெளில போகிறது கேஷ் அப்படிங்கிறத அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ இது மாதிரி கார்பரேட் கவர்னன்ஸ் இருக்கிறதுனால நான் தொடவே மாட்டேன் இந்த ஸ்டாக்கு. அடுத்தது இவர் வந்து ஐடியான்னு ஒரு செல்லுலார் கம்பெனி ஆரம்பித்தார். ஃபார் the first time டாட்டாவும் இவரும் டை அப் பண்ணி தான் ஐடியா சர்க்கியூலர் இருந்தாங்க. அப்புறம் டாட்டாவை ஏதோ பண்ணி டாட்டா அப்செட் ஆகி வெளில போயிட்டார். இவர் ஐடியாவை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தியிருந்தார். அமிதாப் பச்சன் பையன் அபிஷேக் பச்சனை வச்செல்லாம் போட்டு ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து ரூல்ஸை மாற்றினதில் ஐடியாவுக்கு பெரிய ப்ராப்ளம் ஆச்சு. வோடஃபோனும் பெரிய ப்ராப்ளம் ஆச்சு. வோடஃபோன் ஐடியா மர்ஜ் ஆனோடனே எப்படியாவது ஐடியாவை கையை விட்டு உதறணும்னு ரொம்ப நாள் இவர் ட்ரை பண்ணிட்டு இருக்கார் பணம் போடாமல். அப்புறம் வேறு வழி இல்லாமல் போன மாதமும் அதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பணத்தை போட்டார். But he still not turn round Vodafone Idea. Neither Vodafone England wants it nor இவருக்கும் வேண்டாம். யாராவது பார்சல் பண்ணி எடுத்துன்னு போயிட்டா
latest நியூஸ் என்ன, நோக்கியாவும் எரிக்சன் who மணி.
அவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்கணும், நீங்களும் ஸ்டாக்காக வாங்கிக்கங்கன்ட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
கவர்மெண்ட்டுக்கு ஸ்டாக் கொடுத்துட்டாங்க. லார்ஜஸ்ட் ஸ்டாக் ஹோல்டர் இப்போ கவர்மெண்ட் ஆயிடுச்சு.
ஆமாம்
அடுத்தது இவங்களுக்கும் ஸ்டாக் கொடுத்துருவாரு நோக்கியா எரிக்சனுக்கு. இப்போ அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, இண்டஸ் டவர்ஸ்னு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க டவர் பிஸ்னஸில், அதையும் விற்று ஒரு மூணு பில்லியனை வாங்கி ஏதாவது கடனை குறைக்கணும் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த Vodafone Idea is a mess. அதுக்கு Kumaramangalam Birla is someway responsible. இப்போ என்ன பண்ணுறாருன்னா, ஒழுங்காக பிஸ்னஸ் ஓடின்னு இருந்தது. அவரோட இன்னொன்று வந்து இந்த ஏபி கேபிட்டல்னு ஒன்று மணி லெண்டிங் பிஸ்னஸாக ஆரம்பித்தார். அதுலேயே எல்லாம் இருக்குது, ஃபைனான்ஸு, மியூச்சுவல் ஃபண்டு, இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குது. But that never took off and became big business. It remain middle of the road business. It's not a Huge success like Bajaj Finance மாதிரிலாம் சக்ஸஸ் ஆகல. அது பாட்டுக்கு அது இருந்துன்னு இருக்குது. அது இப்போ வந்து அது வெளியிலேருந்து இப்போ புதுசாக ஒரு லேடியை கூட்டின்னு வந்து அதை டேர்ன் அரவுண்ட் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவர் ஆரம்பித்த பிஸ்னஸில் இந்த அல்ட்ராடெக் டேக் ஓவர் பண்ணது ஒன்று தான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. ஹிண்டால்கோலேன்னு அந்த நொவாலிஸை டேக் ஓவர் பண்ணது சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. அதுக்கு தான் ஐபிஓ போட்டார். இந்த பிக் பாஸ்கெட்டை இருந்து தான் கிஷோர் பியானி அவனோட பேண்டலூன் பிராண்டை தான் இவர் வாங்கிட்டார். ஆரோ, லூயி பிலிப்பு நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான மதுரா கோட்ஸ் எல்லாமே இருக்குது. ஆதித்ய பிர்லா ஃபேஷன்னு சொல்லி இப்போ அது ரெண்டு கம்பெனியாக பிரிக்கிறேன்னு ஆரம்பிச்சிருக்காரு. That company is run to ground. அந்த பிஸ்னஸ் is not profitable.
No.
அதே சமயத்தில் ட்ரெண்ட்டை பாருங்கள், எப்படி டேர்ன் அரவுண்ட் பண்ணி எங்கேயோ போயிடுச்சு. இப்போ இதோட நம்ம என்ன இருந்தால் என்ன பண்ணுவோம்னா, இதோட நிறுத்திட்டு இருக்கிற கடனை நாங்கள் குறைச்சி இந்த வோடஃபோன் வழியாக சால்வ் பண்ணி வெளில வரணும்னு பார்த்தா இப்போ அவருக்கு சடனாக ஆசை வந்துருச்சு. இந்த ஏஷியன் பெயிண்ட்ஸ் ஒரே மார்ஜின் பண்ணுறான், நம்மளும் வந்து சிமெண்ட் தானே பண்ணின்னு இருக்கோம், அதே டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க்கில் பெயிண்ட் இறக்கி விடலான்னு பெயிண்ட்டுக்கு ஒன்று ஆரம்பிச்சிட்டார். ஓப்பல் ஏதோ பிராண்டு பேர்.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் தனிஷ்கா பார்த்து ஒரே சூடு போட்டுக்கிறேன்னு இப்போ நான் ஜுவல்லரி பிராண்டான்னு. எப்போதுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஃபோக்கஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் எதில் ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்கன்னு கரெக்டாக இருக்கணும். லேசர் பீம் ஃபோக்கஸ் இருக்கணும். உடனே டாட்டா பண்ணலையான்னு கேட்காதீங்க. டாட்டா என்ன பண்ணியிருக்கான், ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக கம்பெனி வச்சுருக்கான், தனித்தனியாக சிஇஓ வச்சுருக்கான், அண்ட் டெய்லி இன்டர்ஃபியரன்ஸ் இருக்காது. இப்போ C K Venkatraman can do anything he wants in Titan. அவருக்கு முன்னாடியே தெரியும் இதெல்லாம் தான் நீ பண்ண முடியாதுன்னு தெரியும். அதுக்கெல்லாம் மட்டும் சந்திராட்ட போகணும். அது மாதிரி சந்திராவுக்கு என்ன பண்ண முடியும் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியும். அந்த என்ன பண்ணக்கூடாதுங்கிறது ரெண்டு மூணு தான் இருக்கும். அதுகிட்ட தாத்தாட்ட போகணும். So line of command is very clear. தாத்தா, Chandra, C K Venkatraman for Titan. அதே மாதிரி டாடா மோட்டார்ஸுக்கு கமர்ஷியலுக்கு கிரீஷ் வாகு, பேசஞ்சருக்கு சதீஷ் சந்திரா, நேர சந்திரா தாத்தா. இது மாதிரி கிளியர். டைட்டன்னா reporting to Noel Tata vice chairman ஆக்கியிருக்காங்க. இப்போ அப்போ தாத்தாக்கு முதல்ல நியோல் டாட்டாட்ட போகும். இந்த ரீட்டைலெல்லாம் மெதுவாக வந்து தம்பிகிட்ட தள்ளி விட்டார் அவர். அதனால தான் எல்லா தாத்தாவும் இருக்கான்னா வினோத். இந்த டாடா டிஜிட்டல், டைட்டன் அண்டு ட்ரெண்ட்டு தம்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டார் தனியாக. தம்பி பசங்க அதிலெல்லாம் இருக்காங்க. டாடா ஸ்டீல்லையும் வைஸ் சேர்மன் ஆகிட்டார். மெதுவாக உள்ளே வந்துட்டு இருக்கார் அடுத்த தாத்தா. ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, they have professional managers for everything, where owner doesn't treat as if the company அவரது மாதிரி கிடையாது. மைக்ரோ மேனேஜ்மெண்ட் கிடையாது. ரகுராம் ராஜனே டாட்டா ப்ராடக்ட். ஸோ இது மாதிரி சின்ன லெவல்லேருந்து தே க்ரூம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, இத்தனை நாள் நான் முதலாளி மாதிரி நடத்திட்டு இருந்தேன், இப்போ நான் பைஃபோக்கல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒரே ஒரே கம்பெனியில் ரெண்டு டிசிஷன் எடுப்பேங்கிற அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
ஸ்விஃப்டர் டிசிஷன் ப்ராசஸ்.
That is old பிஸ்னஸுக்கு நான் இப்போ எப்படி நடத்தின்னு இருக்கேன்னா ஸ்டேட்டஸ் மாதிரி வச்சுருப்பேன். புது பிஸ்னஸுக்கு ஸ்விஃப்ட் டிசிஷனுங்கிறாரு. நான் ஒரே ஆள் தான் உட்காந்துன்னு இருக்காரு. இது எப்படி எடுப்பார் அது எப்படி எடுப்பார் மாற்றிங்கிறது எனக்கு புரியல. அண்ட் இவர் வந்து ஒரு ஹைப்ரிட் மாடலில் இருக்கார். இப்போ ரிலையன்ஸ் எப்படின்னா எல்லாமே அவர்கிட்டயே தான் இருக்கும்.
கரெக்ட்.
எல்லாமே ரிலையன்ஸ் தான், எல்லாமே முகேஷ் தான். பசங்களுக்குள்ள சொப்பு ஆடின்னு இருப்பார். ஏழு ஃபேமிலி மெம்பர்ஸ் அந்த கம்பெனிலேயே போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ். மற்றவங்களும் புடிச்ச பண்ணி தான். வீட்டில் டின்னர் டேபிளில் கூட இது நடக்கும், இது board meeting. Cut to this, Kumar Mangalam Birla slightly more professional, Tata completely professional. இதுதான் மூணு வித்தியாசம். அண்ட் இப்போ இது என்னன்னா, நொவாலிஸில் போட்ட பப்ளிக் இஷ்யூவை போஸ்ட்போன் பண்ணிட்டாரு. இப்போ இந்த கிராண்ட் அம்பிஷியஸ் பிளான்ல வோடாஃபோனுக்கு காசு வேணும். அவர்கிட்ட காசு நிறைய இருக்குது. வோடாஃபோனுக்கு காசு வேணும், பெயிண்ட்டுக்கு காசு வேணும், டைட்டனு காப்பி அடிக்கிறதுக்கும் காசு வேணும். ஏன்னா நீ பேசினே இருக்கிறது டைட்டன் ஐம்பது நூறுன்னு ஷோரூமை ஏற்றினே இருக்கிறான், ப்ரெஷரை ராச்செட் பண்ணிகிட்டே இருக்கான்.
பண்ணலாம்.
ஸோ நீங்கள் வந்து இந்த மூணுத்துக்கும் உங்களுக்கு ஷோரூம் வேணும், இந்த ஷோரூமுக்கு காசு வேணும். நீங்கள் ப்ரூஃப் ஆஃப் மாடல் போட்ட அப்புறம் தான் ஃப்ரான்ச்சைசிகிட்ட கொடுக்க முடியும். ஸோ எனக்கு இன்னும் என்ன புரியலன்னா, எங்கேருந்து பணம் வருங்கிறது எனக்கு புரியல. ஆனால் இந்த கம்பெனியை நான் ஓனும் பண்ணுறதில்ல, ஓனும் பண்ண மாட்டேன். அந்த வீடியோவை பார்த்தப்புறம் நிறைய பேர் ட்ரேடர் அந்த வீடியோ கேளுங்கன்னா ட்ரேடர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த வீடியோ காமிச்சிருவார். அடுத்தது வந்து மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா. இன்றைக்கி பேப்பரில் என்ன கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னா, மஹேந்திரா அண்ட் மஹேந்திராவையும் டாடா மோட்டார்ஸையும் கம்பேர் பண்ணி டாடா மோட்டார்ஸோட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு. ஃபஸ்ட்டு அதில் வந்து இதான் நான் சொல்கிறேன்னு, பேப்பரில் நம்ம என்ன வேணால் எழுதலாம். மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா நான் வந்து பதினஞ்சு வருஷமாக ஷேர் ஹோல்டர், மெயின் கம்பெனிலையும் ஷேர் ஹோல்டரு, லைஃப் ஸ்பேசஸில் ஷேர் ஹோல்டரு. லைஃப் ஸ்பேசஸ் எப்படின்னா, கிரேட் ஈஸ்டர்னு ஒரு கம்பெனியை விலைக்கு வாங்கினாங்க. அந்த கிரேட் ஈஸ்டர்ன்லேருந்து ஒரு போர்ஷன் வந்து ரியல் எஸ்டேட்டாக பிரித்து இவங்கள்ட்ட கொடுத்து அதுலேருந்து எனக்கு லைஃப் ஸ்பேசஸ் வந்தது. அதே மாதிரி நான் வந்து எம்என்டெம்மோட ஷேர் ஹோல்டர், டெக் மஹிந்திராவோட ஷேர் ஹோல்டர். எம்என்டெம் வந்து ஒரு டிராக்டர் கம்பெனியும் பண்ணுறாங்க, ஆனால் they're also a holding company. Tech மஹிந்திராவோட stack, Mahindra ஸ்டேக்கும் எம்என்டெம்மில் இருக்குது, எம்என்டெம் ஃபைனான்ஸோட ஸ்டேக்கும் அங்கே இருக்குது, மஹிந்திரா ஹாலிடேஸோட ஸ்டேக்கும் அங்கே இருக்குது. ஸோ அதை நீங்கள் வேல்யூவேஷன் பை பார்ட்ஸ் தான் போடணுமே தவிர you cannot treat it like an auto company. Tata Motors வந்து they have a share holding in one small software company and they have a finance company. அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியை கூட they are going to merge it with Tata Capital. And software கம்பெனியை தனியாக பிரிச்சுட்டான். இதே கம்பெனியை வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள் தனியாக, கமர்ஷியல் வெஹிக்கிள் தனியான்னு பிரிச்சுட்டான். So valuation is only for car and truck, அதுவும் ரெண்டாக பிரிஞ்சிடும். இங்கே valuation is for also Tech Mahindra, is also for Mahindra Finance, is also for Mahindra Holidays and also for tractors.
S, Tata Sun Tata சன்ஸோட compare பண்ணுவாங்க.
நீங்கள் ஆக்சுவலாக இதை கம்பேர் பண்ணோன்னா டாடா சன்ஸோட கம்பேர் பண்ணணும். டாடா சன்ஸுக்கும் ஏதோ வேல்யூவேஷன் தான் பேப்பரில் போட்டான். உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன், டாடா அண்ட் சன்ஸுக்கு நீங்கள் வேல்யூவேஷனே போட முடியாது. அவனுக்கு எவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு அவனுக்கே தெரியாது. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பாம்பே ஹவுஸ் அப்படின்னு ஒன்று பாம்பேயில் இருக்குது. நைன்டீன் ஜீரோ எயிட்டோ எங்கேயோ வந்து முனிசிபாலிட்டி ஆஃப் பாம்பே ஆக்ஷன் பண்ணும்போது தொரப் டாட்டா அதை ஆக்ஷனில் வாங்கி நாலு மாடிக்கு பில்டிங் கட்டி நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து இருந்தாங்க.
நாலே பிஸ்னஸ் அப்போ, டெக்ஸ்டைல், பவர், ஸ்டீல், ஹோட்டல் இதாக இருந்தது. இந்த பிஸ்னஸ்லேருந்து அப்புறம் இன்சூரன்ஸு, பேங்க்கு, அது இதுன்னு போய் இன்னைக்கு நூற்றி ஐம்பது கம்பெனிக்கு மேலே வச்சுருக்கிறான். அந்த பில்டிங் வந்து அசோசியேட்டட் பில்டிங் கம்பெனின்னு ஒன்று பேரில் இருக்குது. அது என்ன பண்ணுறதுன்னா, இந்த டாடா கம்பெனிக்கெலாம் வாடகை விட்டு வாடகையை கலெக்ட் பண்ணி அந்த பில்டிங்கை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. நானூறு பேர்கிட்ட வாடகை கலெக்ட் பண்ணுது. அந்த company is owned by trust separately. இது ஜஸ்ட்டு ஒரு பில்டிங்க்கு நான் கதை சொல்கிறோம். பாம்பேயில் நீங்கள் ஜேஎன் டாட்டாவோட பயோகிராஃபி படிச்சீங்கன்னா கூடயே ஒரு ஆள் சுற்றின்னு இருப்பாங்க, என்ன லேண்டு வாங்கினாருன்னு பார்க்கறதுக்கு. ஸோ பாம்பேலேயே ஒரு ஐநூறு அறநூறு ஏக்கர் இருக்கும் நான் மினிமம். இப்போ தான் கொடுத்துட்டாங்களா இருக்கான்னு தெரியாது. ஐநூறு அறநூறு ஏக்கர் இருக்கும். பாதி பூனா அவங்களுது.
Jamshedpur
ஜம்ஷெட்பூர்னு திருச்சியோட மூணு மடங்கான ஊரை வந்து அதெல்லாம் நீ வேல்யூவே பண்ண முடியாது. அந்த டாடா சன்ஸை நீங்கள் வேல்யூவே பண்ண முடியாது. ஸோ அந்த கம்பெனி நீ Mahindra and Mahindra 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 very successful company. இன்னொரு உங்களுக்கு ஒரு ட்ரிவியா சொல்கிறேன். ட்ரிவியானா ஒரு interesting fact. Mahindra Mahindra first business ஆரம்பிக்கிற டாட்டாவோட டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தான் பாகிஸ்தானில். இந்த குரூப் பாகிஸ்தான்லேருந்து வந்தது. மஹிந்திரா அண்ட் முகமதுன்னு கம்பெனி. அது வந்து டாட்டாவோட ஏஜென்ட்டாக இருந்தான் ஈஸ்டர்ன் பாகிஸ்தான். ஸோ you அந்த டா மஹேந்திரா வந்து கேஷுபாய் மஹேந்திரா, இப்போ இருக்கிற ஆனந்த் மஹேந்திராவோட பெரியப்பாவோ சித்தப்பாவோ, இந்த பிரிட்டிஷ் டெலிகாமோட ஆரம்பிச்ச கம்பெனி இதெல்லாம். இதையும் நீங்கள் டாடா மோட்டார்ஸையும் கம்பேரே பண்ண முடியாது. If at all you want to compare it, you to compare it with Tata and Sons. இல்லாட்டா நீங்கள் கிராசிமோட கம்பேர் பண்ணி இது கிராசிமோட மோர் வேல்யூபிள் கம்பெனின்னு சொல்லணும். இல்லாட்டா பஜாஜோட ஹோல்டிங் கம்பெனியோட கம்பேர் பண்ணணும். இது ஒரு ஹோல்டிங் கம்பெனி. ஒரு ஹோல்டிங் கம்பெனியும் ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியும் கம்பேர் பண்ணுறது தப்பு. It is also an automobile company which owns a lot of other.
also make cars.
They also make steel my they also make cars. So இது மாதிரி கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நான் இப்போ ஏன் மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா உங்களுக்குலாம் ரெக்கமெண்ட் பண்ணலன்னா, அதில் கடன் ரொம்ப ஜாஸ்தி. பேரண்ட்டையும் கடன் ஜாஸ்தி, இதுலேயும் கடன் ஜாஸ்தி. எதுலேயும் ஒரு ஒரு கம்பெனி யூனிட்லேயும் கடன். ஒரு சின்ன கம்பெனி இருக்குது, சசங் யாங்னு ஒன்று, கொரியன் பிராண்டு, ரொம்ப நல்ல எஸ்யூவி அது. சசம்யாங்க இவன் வாங்கினான். ஜேஎல்ஆரை பார்த்து சூடு போட்டுக்கிட்டாங்க. ஆனால் டேர்ன் அரவுண்ட் பண்ண முடியாமல் பேங்க்ரப்சி டிக்ளேர் பண்ணி விட்டு வந்துட்டான் அந்த கம்பெனியை. That means he does not have deep pockets like Tatas. Tata பணத்தை இறக்கிட்டே இருப்பார். இது இண்டிகோ பெரிய சக்ஸஸ் கிடையாது, ஜெஸ்ட் சக்ஸஸ் கிடையாது, போல்ட்டு சக்ஸஸ் கிடையாது, நானோ பெரிய ஃபெயிலியர். அதுக்கப்புறம் காசை போட்டு டிகாரும் டியாகோவா டிகார்னு ஒன்று, அல்ட்ராஸ்னு ஒன்று, நெக்ஸான் தான் பெரிய ஹிட்டு. இப்போ அந்த இன்னும் பஞ்சு பெரிய ஹிட்டு.
Punch.
அன்லிமிட்டடாக சீட்டை இறக்கின்னே இருப்பார். ஏன்னா ஒரு குவார்ட்டருக்கு பத்தாயிரம் கோடி டிசிஎஸ்ல காசு வந்துட்டுருக்கு, செவன்ட்டி டூ பர்சன்ட் அவரோட காசு. அப்புறம் இந்த டாடா மோட்டார்ஸ் கூடலாம் சின்ன சின்ன சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சுருக்காரு, அதெல்லாம் தனித்தனியாக வச்சுருக்காரு. இப்போ டாடா இங்கே அந்த எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனியை லிஸ்ட் பண்ணார்னா அது ஒரு டென் பில்லியன் டாலர் வேல்யூவேஷனு. நம்ம ஜொமேட்டோ மாதிரி ப்ராஃபிட்டே பண்ணல, இப்போ வந்து டூ பில்லியன் டாலர் இது எக்ஸ்போர்ட் பண்ணிட்டாங்க ஐஃபோன்.
ஆமாம்,
அதை ஒரு வேல்யூவாக போட்டு பம்மாத்து காமிச்சு போட்டார்னா அது ஒரு fifteen twenty billion dollar valuation. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, how to compare apple to apple, orange to orange. இதே மஹேந்திராவில் கடன் இல்லைன்னா கண்ண மூடின்னு வாங்கிடலாம். ஒரு ஆட்டோ பார்ட்ஸ் கம்பெனி இருந்து சிஐஇன்னு இப்போ தனியாக இருக்குது, அதுவும் மஹேந்திராவோட கம்பெனியாக இருந்தது. அதை ஸ்பானிஷ் குரூப்கிட்ட மஹேந்திரா விற்றுட்டான் காசு இல்லாமல். ஸோ மஹேந்திராவில் at times he'll be strapped for cash. அதையும் இது வரைக்கும் டாட்டா என்கிட்ட காசு இல்லைன்னு பேங்க்ரப்சி டிக்ளேர் பண்ணி எந்த கம்பெனிலையும் கிடையாது. இவன் கேஸில் சசங்கி அங்கே இருக்குது. ஸோ இதையும் அதையும் கம்பேர் பண்ணுறது தவறு. இது ஆப்பிளையும் ஆரஞ்சையும் கம்பேர் பண்ணுற மாதிரி. நீ என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் சொல்கிறது அப்சல்யூட் உண்மை, அதில் கம்பேரிசனே கிடையாது. ஆனால் maybe another hundred years goes Mahindra and Mahindra will be, ஆமாம், அது சொல்ல முடியாது.
அது தெரியாது, ஹண்ட்ரட்
அதனால் அதுக்காக இப்போ மஹிந்திரா மஹிந்திரா வாங்கணுமா அப்படின்னு கேட்கறது வந்து purely on today's evaluation. Anand இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு என்ன வேல்யூவேஷன் பாரு, இன்னைக்கு என்ன என்ன நிலைமையில இருக்குன்னு பாரு, நாளைக்கு என்ன ஆக போகிறதுலாம் யாருக்கும் தெரியாது. ஸோ அதை வச்சுலாம் ப்ரிடிக்ட் பண்ணி வாங்க முடியாது. அதேமாரி past performance Mahindra Mahindra okay gave seventy five percent return one இயர்னா அதுவும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு என்ன வேல்யூவேஷன், இன்னைக்கு என்ன நிலைமைன்னு பார்த்து வாங்கணும். இன்னைக்கு இருக்க நிலைமையில கடன் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் கடன் ஜாஸ்தியாக இருந்தால் இன்னும் கஷ்டம். டாட்டாவே வந்து முட்டிக்கு இறங்கியிருக்காங்க கடன் இருக்கும்போது. ஸோ டாட்டாவே முட்டிக்கு இறங்குதுன்னா டெஃபினெட்லி பாக்கி கம்பெனிங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க திடீர்னு கடனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா. அந்த உலகம் இருக்க நிலைமை, ஃபெட்டில் இருக்க நிலைமை எல்லாம் பார்க்கும்போது debt is still a big problem இருந்ததுன்னா, ஸோ டெட் இருக்க கம்பெனியை அவாய்ட் பண்ணது பெட்டர். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னும் இருக்குது. இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பேசணும்னா நம்ம திருப்பி நாங்கள் எடுத்து நாட்கோன்னு சொன்னால் நீங்கள் எல்லாரும் வவ்வுன்னு கடிக்கிறீங்க. ஏன்னா திருப்பி சொன்னதே சொல்கிறீங்க, சொன்னதே. நாங்கள் சொன்ன நாட்கோ வந்து நைன் ஹண்ட்ரட்ல இருந்தது ஒரு நாலு நாள் முன்னாடி. இன்னைக்கு வந்து hun thousand two hundred thousand three hundred போயிட்டு எல்லாரும் இப்போ வாங்கலாமா இப்போ வாங்கலாமா நம்மள கேட்குறாங்க.
இப்போவும் கன்சிடர் பண்ணணும்.
ஆமாம், இப்பயும் it is in good valuation, நீங்கள் கன்சிடர் பண்ணணும். ஸோ இது ஞாபகம் வச்சுக்க.
ஸோ இதுதான் இன்றைக்கி கோல்டு டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள், இறங்கியிருக்கு. நாட்கோ கன்சிடர் பண்ணுங்கள். ஹியூண்டாயை பற்றி பேசுகிறோன்னு சொன்னால் ஆனால் மண் டைம் ஆயிடுச்சு. நாளைக்கு ஹியூண்டாய் பற்றி பேசுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.